உம்முடைய பிரமாணத்திலே நான் மன மகிழ்ச்சியாக இருக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை நான் மறக்கவே மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இப்பொழுது ஒலிம்பிக் டைமாக இருக்கின்றது. இந்த ஒலிம்பிக் டைம்ல நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் விடாமுயற்சியோட ப்ராக்டிஸ் செஞ்சுட்டு அவங்க அந்த ஃபைனல்ஸ்க்காக வந்திருப்பாங்க. ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட் என்று சொல்லுவதை போல அவங்க அவங்க தங்களையே வருத்தி தங்களையே ஒப்படைத்து அவங்க தங்களை தங்களுடைய டிட்டர்மினேஷன், டெடிகேஷன், டிசிப்ளின்னால அவங்க கடந்து வந்திருப்பாங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, வாலிப பிள்ளைகள் ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு அவ்வளவு ஆர்வம் காட்டுகின்ற இந்த காலகட்டத்தில் நாமும் ஒரு கேள்வியோடு கூட இந்த நாளை ஆரம்பிக்க போகிறோம். என்ன தெரியுமா அந்த கேள்வி? வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான் என்று சொல்லி, உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே என்று ஒன்பதாவது வசனத்திலே சங்கீதம் நூத்தி பத்தொன்பதிலே பார்க்க முடியும். அங்கே வாலிபன் தன் வழியை கடவுளுடைய வசனத்தின்படி காத்து கொள்ளுகிறான். இப்போ இங்க பிராக்டிஸ் பண்ணக்கூடிய இந்த பிள்ளைகள் அவங்க நல்லா விளையாடணும்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு கோச் வந்து அவங்கள கோச் பண்ணுவாங்க. அந்த கோச் சொல்லுகிறபடியெல்லாம் கேட்டு அவங்க விளையாடும் பொழுது அவங்க தங்களுடைய கேமை காத்து கொள்வாங்க. அப்போ நமக்கு கோச் வந்து எல்லாமே நம்முடைய தேவனாக இந்த வசனமாக இருக்கிறது. இந்த வசனத்தின்படி காத்து கொள்ளும் பொழுது அவன் தன்னுடைய வழியை சுத்தம் பண்ணி கொள்ளுகிறான். அவன் தன்னுடைய வசனத்தின்படி காத்து கொள்ளுகிறபடினாலே அவன் மகிழ்ச்சியோடு இருக்கின்றான் என்று சொல்லப்படுகின்றது. பதினான்காவது வசனம் பாருங்க. திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுவேன் என்று சொல்லுகிறார். எவ்வளோ பணம் இருந்து நான் எவ்வளோ மகிழ்ச்சியா இருப்பனோ, அப்படி இந்த வசனத்தின்படி நான் காத்து கொள்ளுகிறபடினாலே நான் மகிழ்ச்சியா இருப்பேன். பதினாறாவது வசனம், உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன் என்று சொல்லி இந்த பாகத்தோட எட்டாவது வசனத்திலே பார்க்கின்றோம். அதாவது பதினாறாவது வசனத்திலே பார்க்கிறோம். உம்முடைய பிரமாணத்திலே நான் மன மகிழ்ச்சியா இருக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை நான் மறக்கவே மாட்டேன் என்று சொல்லி. எப்படி இந்த பிளேயர் அந்த கோச் சொல்லுறத மறக்காம மகிழ்ச்சியோடு பிராக்டிஸ் பண்றாங்களோ, அது போல நாமும் ஆண்டவர் சொல்லுகிற வசனத்தை கேட்டு மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அதை பிராக்டிஸ் செய்யும் பொழுது, செயல்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சுத்தமான வாழ்க்கை மாத்திரமல்ல, மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் விசேஷித்த விதமாக எங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனத்தின்படி அவர்கள் காத்து கொள்ளும்படியாக கர்த்தருடைய தெய்வீக சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் அவரை ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்கள் கர்த்தாவே மனமகிழ்ச்சியாக இருந்து தேவனுடைய பிள்ளைகளாக வாழும்படி இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.